உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள் என்று சொன்ன நம் கருணாமூர்த்தியான இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தினாலே உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே நாம் தெரிந்து கொள்ள எடுத்துக்கொண்ட அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனத்திலிருந்து நாற்பத்தி மூன்றாம் வசனத்திலே தொற்காள் எனும் தபித்தாள் என்கின்ற ஒரு ஸ்திரீயை குறித்து நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த தொற்காள் என்பதும் தபித்தாள் என்பதும் ஒரே அர்த்தத்தை கொண்டது. தொற்காள் என்பது கிரேக்க பதம், தபித்தாள் என்பது அரமேய பதம். இங்கே இரண்டிற்கும் உள்ள அர்த்தம் என்ன என்றால், அது ஒரு மானின் வகை, கெசேல் என்று சொல்லக்கூடிய ஒரு மான். அதற்கு அழகு என்றும் ஒரு அர்த்தம் இருக்கிறது, ஆழ்ந்த பார்வை என்கின்ற ஒரு அர்த்தம் இருக்கிறது, மான் என்கின்ற ஒரு அர்த்தம் இருக்கிறது, வேகம் என்கின்ற ஒரு அர்த்தம் இருக்கிறது. இப்படி நல்ல பொருட்களை, நல்ல அர்த்தங்களை கொண்ட ஒரு பெயரை கொண்டிருந்த ஒரு ஸ்திரீ. அநேக பாத்திரங்களை, கர்த்தருக்கு பிரியமான பாத்திரங்களை பற்றி வேதாகமத்திலே சொல்லும்போது அவர்கள் அறிமுகப்படுத்தப்படுவது உயிரோடு இருக்கும்போது. இந்த தொற்காள் மாத்திரமே அவள் இறந்த பின்பு அறிமுகப்படுத்தப்படுகிற ஒரு இறந்த கால பெண்ணின் அறிமுகம். இங்கே அறிமுகமே இறந்து போனதை சொல்லி ஒருவரை குறித்து அறிமுகப்படுத்தப்படுவதை நாம் பார்க்கிறோம். இந்த தொற்காள், she is a tailor for God, கர்த்தருடைய தையல்காரி என்கின்ற ஒரு பட்டத்தை அவளுக்கு நாம் கொடுக்கலாம். அவள் கர்த்தருக்கு வஸ்திரம் தைத்து கொடுத்தவள். அப்படித்தான் இங்கே அர்த்தம் விளங்குகிறது. She is a dress maker for Jesus. அவள் கடவுளுக்கு ட்ரெஸ் தைத்து கொடுக்கிறவள். ஏனென்றால் நாம் மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கின்ற அந்த வசனத்திலே நாம் என்ன வாசிக்கிறோம் என்றால், அந்த நாற்பதாம் வசனத்திலே இந்த சிறியரில், நாற்பதிலிருந்து நாற்பத்தி மூன்று வாசிக்கும்போது, இந்த சிறியரில் யாருக்கு எதை செய்கிறீர்களோ அதை எனக்கே செய்கிறீர்கள் என்று சொன்ன அந்த இடத்திலே, நான் வஸ்திரம் இல்லாமல் இருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள் என்று சொல்லும்போது, நாங்கள் எப்பொழுது கொடுத்தோம் ஆண்டவரே என்று கேட்பதாகவும், நீதிமான்களை பார்த்து அவர் சொல்லுகிறார், நான் என்றால் எந்த சிறியரில் யாருக்கு எதை செய்கிறீர்களோ அதை எனக்கே செய்கிறீர்கள். ஆகையால் தொற்காள் இங்கே தைத்து கொடுத்தது விதவைகளுக்கு என்று சொல்லுவதை விட கர்த்தருக்கு என்று சொல்லலாம். Because God is a dress maker.
முதல் முதல் இருந்த தம்பதி, உலகத்திலே முதல் முதல் வந்த தம்பதிக்கு ஆடை தைத்து கொடுத்த ஒரு ஆண்டவர். ஹல்லேலூயா. தங்கள் சுயத்தினால் அவர்கள் அத்தி இலை ஆடைகளை தைத்து கொண்டபோது கர்த்தர் அவர்களுக்கு தோலாடை தைத்து கொடுத்தார் என்பதை நம்முடைய ஆதியாகமத்திலே முதலாவது நாம் பார்க்கிறோம். God himself is a tailor. நீதியின் வஸ்திரத்தை அணிந்து கொள்ளும்படி நம்மை வலியுறுத்தி கொண்டிருக்கிற ஒரு டெய்லர், அவரே அவருக்கு தையல்காரியாய் இருப்பது, அவருக்கு ட்ரெஸ் மேக்கராக இருப்பது என்பது எவ்வளவு பெரிய ஒரு ஆனந்த பாக்கியம். அந்த பாக்கியத்தை பெற்றிருந்த இந்த தொற்காள் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு இறந்த கால அறிமுகம், தொற்காளின் இறந்த கால வாழ்க்கையை சொல்லி, அவள் இறந்து போனதை சொல்லி, அவளை இறந்து போகவிட மனதில்லாமல் அவளது நிகழ்கால உறவுகளின் விசுவாசத்தை சொல்லும் ஒரு அற்புதமான ஒரு அற்புதம். இது ஒரு அற்புதமான ஒரு அற்புதம். இங்கே ஒவ்வொருவரும் அவளை சூழ்ந்து இருந்தவர்கள், அவளோடு கூட அன்பிலே நெருக்கப்பட்டிருந்தவர்கள், அந்த தொற்காளுடைய அன்பை லயித்தவர்கள், அந்த தொற்காளின் அன்பினால் கொடுக்கப்பட்ட அநேக காரியங்களை அனுபவித்தவர்களாய் இன்னும் கொஞ்ச காலம் இவள் எங்களோடு கூட இருக்கட்டும் என்று கர்த்தரை வேண்டிக் கொண்ட ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வை நாம் இங்கே பார்க்கிறோம். இந்த நாளிலே இந்த காரியத்தை நாம் தியானிக்கிறோம் என்பது நிச்சயமாக எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்வாக இருக்கிறது. ஏனென்றால் சங்கீத பகுதியிலே சொல்லப்பட்ட யாக்கோபு ஒன்று இருபத்தி ஏழு வசனத்தையும், அதே போல நம்முடைய துதி ஆராதனையிலே சொல்லப்பட்ட அந்த குட்டி கதை, இவைகளெல்லாம் பார்க்கும்போது இது பரிசுத்த ஆவியானவரின் ஏவுதல்தான் என்று ஒரு உணர்வு எனக்கு வருகிறது. அந்த அழகாய் இதெல்லாம் கோர்வையாய் வருவதை நாம் பார்க்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு தையல் காரி. தையல் என்றாலே விதவை என்று ஒரு பொருள் தமிழிலே சொல்லப்படும். அந்த தையல்களுக்கு, தன்னை நெருங்கி இருந்த தையல்களுக்கு, விதவைகளுக்கு கரிசனை கொண்ட ஒரு தையல்காரி. இவள் இரு மொழியினருக்கு நெருங்கியவளாக இருந்திருக்கக்கூடும். ஏனென்றால் இரண்டு மொழிகளிலே இவளுடைய பெயரை எங்கே சொல்லுகிறார்கள். ஏனென்றால் யூத மொழியிலும் அவள் அழைக்கப்பட்டிருக்க வேண்டும், கிரேக்க மொழியிலும் அழைக்கப்பட்டிருக்க வேண்டும். அதை குறிப்பாய் லூக்கா இங்கே எழுதுவதை நாம் பார்க்கிறோம். அதே போல பேதுரு அவளை உயிர்த்தெழச் செய்தபோது, அவளுக்கு உயிர் பெறச் செய்த போது அங்கே அவர் சொல்லுகிற பெயர் தபித்தாள் என்று தான் அங்கே சொல்லி எழுப்புவதை நாம் பார்க்கிறோம்.
ஆனால் தொற்காள் என்கிற தபித்தாள் அங்கே அவர் அரமேய மொழியிலே பேசி எழுப்புவதை நாம் இங்கே பார்க்கிறோம். இங்கே இந்த காரியத்திலே பார்க்கும்போது ஒன்று, கர்த்தருக்கு பணிவிடை ஊழியம் செய்கின்ற ஒரு தொற்காள். இதற்கு பணிவிடை ஊழியம் என்று சொல்லுவார்கள், சர்வன்ட் ministry. இது மிக அற்புதமான ஒரு ஊழியம். இந்த காலகட்டத்திலே நாம் ஜெபிக்கும் போது கூட இங்கே அநேகர் ஊழியர்களுக்காக இந்த இந்த ஒரு சூழ்நிலையில் கூட தாங்கள் வந்து தங்கள் கடமையோடு கூட மக்களுக்காக ஊழியம் செய்கின்ற அவர்களை குறித்து நாம் ஜெபிப்பதை பார்க்கிறோம். பணிவிடை ஊழியம் என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. இயேசு கிறிஸ்து சொல்லும்போது, நான் ஊழியம் கொள்ள வராமல் ஊழியம் செய்யவே வந்தேன் என்று சொன்னதை அடிப்படையிலே கிறிஸ்துவை மகிமைப்படுத்திய ஒரு தொற்காள். அந்த அவளை குறித்து இங்கே அறிமுகம் செய்யப்படும் போதே எவ்விதமாய் செய்யப்படுகிறது என்றால், முப்பத்தி ஆறாம் வசனம், யோப்பா பட்டணத்தில் கிரேக்கு பாஷையிலே தொற்காள் என்னும் அர்த்தம் கொள்ளும் தபித்தாள் என்னும் பெயருடைய ஒரு சீஷி இருந்தாள். அவள் ஒரு சீஷி என்பதை குறிப்பாய் இங்கே சொல்லப்படுவதை நாம் பார்க்கிறோம். சீஷி, கர்த்தருடைய சீஷி, கர்த்தருக்கு ஆடை தைத்து கொடுத்தவள். அவள் இங்கே நற்கிரியைகளையும் தருமங்களையும் மிகுதியாய் செய்து கொண்டு வந்தாள். அது ரொம்ப முக்கியம். நற்கிரியைகள், தருமங்கள் இரண்டையும் மிகுதியாய் செய்தாள் என்று அங்கே சொல்லப்படுகிறது. நற்கிரியைகள் என்று சொல்லப்படும் போதே அது எவ்வளவான ஒரு அழகான நற்கிரிய நற்கனிகளினால் நீங்கள் அறியப்படுவீர்கள் என்று சொன்னது போல இங்கே நற்கிரியைகளினால் என்றால் நற்கனிகளினால் என்று அர்த்தம். அந்த கனி கொடுக்கிற தொற்காள் அவளை குறித்து இவர்கள் எவ்விதமாய் சொல்லுகிறார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். இங்கே நற்காரியங்கள் என்று சொல்லப்படும் போது அந்த நற்காரியங்களை குறித்து கர்த்தர் என்ன சொல்லுகிறார் என்று பார்க்கும்போது நன்மையான காரியங்களை செய்வதையெல்லாம் நற்காரியங்கள் என்று சொல்லப்படுகிறது. இங்கே மீகா ஆறு எட்டிலே பார்க்கும்போது நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார், நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதே அல்லாமல் வேறே என்னத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார் என்று சொல்லப்பட்ட அந்த வசனத்தின் அடிப்படையிலே வாழ்ந்த ஒரு தொற்காள். அவள் நன்மையானதை தெரிந்து கொண்டு செய்த ஒரு தொற்காள். நன்மை இன்னதென்று அறிவித்ததை அறிந்து நியாயம் செய்து அவளோடு கூட இருந்த விதவைகளின் மேல் இரக்கம் பாராட்டி சிநேகித்து அவர்களுக்கு அநேகமான உதவிகளை செய்த ஒரு தொற்காள் என்பதை நாம் இங்கே பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, கர்த்தருக்கு செவி கொடுத்து கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்கிறவர்களுக்கு அது உத்தமமாய் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்ததினால் இங்கே ஒன்று சாமுவேல் பதினைந்து இருபத்தி ரெண்டாம் வசனத்திலே கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் சர்வாங்க தகனங்களும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமாயிருக்குமோ என்று கேட்கப்பட்ட அந்த கேள்வி, கர்த்தருடைய வார்த்தையை புறக்கணித்தபடியினாலே அவர் உம்மை ராஜாவாயிராதபடிக்கு புறக்கணித்து தள்ளினார் என்று அங்கே சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். அப்போ அங்கே தள்ளப்படுவதற்கு கீழ்ப்படியாமை ஒரு காரணமாய் இருக்கிறது. கீழ்ப்படியும் போது அது நற்கனிகளாய் வருகிறது. கர்த்தருக்கு கீழ்ப்படியும் போது அவள் நற்கனிகளை அங்கே கொடுத்ததை நாம் பார்க்கிறோம். ஆகையால் இங்கே நாம் இந்த வசனங்களின் மூலமாக இன்னொரு காரியத்தையும் நாம் பார்க்கலாம். ரெண்டு கொரிந்தியர் எட்டாம் அதிகாரம் ஏழு எட்டு வசனங்களிலே பார்க்கும்போது, அவனவன் விசனமாயும் அல்ல கட்டாயமாயும் அல்ல, தன் மனதில் நியமித்தபடியே கொடுக்க கடவன். உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாயிருக்கிறார். ஹல்லேலூயா. உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்திலே தேவன் பிரியமாயிருக்கிறார். நீங்கள் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூர்ணமடைவீர்களாயும் சகலவித நற்கிரியைகளிலும் பெருகுகிறவர்களாயும் இருக்கும்படியால் தேவன் உங்களிடத்தில் சகலவித கிருபையையும் பெருகச் செய்ய வல்லவராயிருக்கிறார் என்று வேதவசனம் தெளிவாய் சொல்லுகிறது. பெருகுகிறவர்கள். ஆகையால் தான் இங்கே மிகுதியாய் செய்து கொண்டு வந்தாள் என்கின்ற வார்த்தையை நாம் பார்க்கிறோம். மிகுதியாய் செய்து வந்தாள் என்று சொல்லி முப்பத்தி ஏழாம் வசனம் அந்நாட்களிலே, இந்த அந்நாட்களிலே என்றால் நற்கிரியை நற்கிரியையும் தான தர்மத்தையும் மிகுதியாய் செய்து வந்த அந்த நாட்களிலே என்று அர்த்தம். அந்த நாட்களிலே சீஷியாக இருந்தவள் நோய்வாய்ப்பட்டாள். இது மிக மிக முக்கியம். சீஷியாக இருந்தாலும் நோய்வாய்ப்படுவது சகஜம். தான தர்மங்கள் செய்தாலும் நோய்வாய்ப்பட்டு இறந்து போவது சாதாரணம் என்கின்ற பாடத்தை நமக்கு இது உணர்த்துவதாய் இருக்கிறது. நாம் மரிக்கிறோம் என்றால் இன்னும் இருந்திருக்கலாமே என்ற எண்ணத்தை கொடுக்கிறவர்களாய் நம்முடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். இங்கே இவள் மரித்தபோது இவளை என்ன செய்தார்கள் என்று பார்க்கும்போது மேல் வீட்டில் கிடத்தி வைத்தார்கள், குளிப்பாட்டி கிடத்தி வைத்தார்கள். அப்பொழுதெல்லாம் அந்த யூத பாரம்பரியத்தின்படி சடலத்தை குளிப்பாட்டுவது அது ஒரு கௌரவம், அது கனம் பண்ணுவது, அது ஒரு மரியாதைக்குரிய செயல். இது ஏதோ சுத்திகரிப்பாக நினைத்துவிடக்கூடாது. அங்கு அப்படித்தான் இருந்தது. அவளை மேல் வீட்டில் கொண்டு போய் வைத்தார்கள். அவர்கள் அடக்க ஆராதனைக்காக ஆயத்தமாகாத அந்த வேளை.
அவர்கள் அவளை அடக்கம் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை மறந்த அந்த வேளை, மீண்டும் அவளை உயிர் பெறச் செய்ய கர்த்தரால் முடியும் என்ற விசுவாசத்தின் வேளை, அந்த வேளையிலே அவளை சுற்றியிருந்தவர்கள் அவளை மீண்டும் உயிர் பெறச் செய்ய வேண்டும் என்று விரும்பி அங்கே பேதுருவிடத்திலே இரண்டு பேரை அனுப்புகிறார்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. லித்தாவில் இருக்கிற பேதுரு, யோப்பாவிலிருந்து லித்தா செல்ல வேண்டும் என்றால் பதினோரு மைல்கள், போவதற்கு பதினொன்று, திரும்பி வர பதினொன்று என்றால் இருபத்தி ரெண்டு மைல்கள் அவர்கள் நடந்துதான் சென்றிருக்க வேண்டும். அந்த இருபத்தி ரெண்டு மைல்கள் அவர்கள் சென்று எப்படி அழைத்தார்கள் என்றால், தாமதமில்லாமல் தங்களிடத்தில் வர வேண்டும் என்று பேதுருவை அழைத்தார்கள். தாமதமில்லாமல் வருகிறவர்தான் ஊழியர். தாமதமின்றி ஓடி வருகிறவர், அற்புதம் செய்வதற்கு தைரியமாய் வருகிறவர். இது எப்படி ஆகும் என்ற எண்ணம் இல்லாதபடி அழைப்பது ஒரு மரித்து போனவளை மீண்டும் உயிர்த்து திரும்பி வரச் செய்வதற்காக நம்மை அழைக்கிறார்கள் என்னும் போது தாமதிக்காமல் வருவது என்பது அவருடைய விசுவாசத்தை நமக்கு வெளிக்காட்டுகிறது. இது நிச்சயம் நடக்கும், கர்த்தர் செய்வார் என்ற தைரியத்தோடு, துணிச்சலோடு, அந்த ஒரு பெரிய ஒரு விசுவாசத்தோடு அவர் தாமதம் இல்லாமல் பேதுருவும் அவர்கள் அழைப்பிற்கு செவிமடுத்து வந்ததை நாம் இங்கே பார்க்கிறோம். மேல் வீடு என்று சொல்லும்போது அது அநேக இடங்களிலே ஒரு அற்புதமான இடமாய் இருக்கிறது. மேல் வீட்டறை என்பது ஒரு சிறப்பான அம்சத்தை நம்முடைய வேதம் சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். எலியா தீர்க்கதரிசி சாரிபாத் விதவையின் மகனை உயிர் பெற செய்ய போதும் மேல் வீட்டில் சென்று குழந்தையை அவர் உயிர் பெறச் செய்து திருப்பி கொடுத்தார் என்பதை பார்க்கிறோம். எலிசா சுனேமியா ஸ்திரீயின் மகன் மரித்தபோது அவனை மீண்டும் உயிர் பெறச் செய்து திருப்பி கொடுத்தார். அதே போல யவீருவின் மகளை கர்த்தர் உயிர் பெறச் செய்தது அங்கே அனைவரையும் வெளியே அனுப்பிவிட்டு என்று சொல்லப்பட்ட அதே காரியத்தை பேதுரு இங்கே செய்வதை நாம் பார்க்கலாம். ஏனென்றால் இங்கே ஒன்று பேதுரு ரெண்டு இருபது இருபத்தி ஓராம் வசனத்திலே நாம் பார்க்கும்போது என்ன சொல்லப்படுகிறது? இருபத்தி ஓராம் வசனம், இதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டும் இருக்கிறீர்கள், ஏனெனில் கிறிஸ்துவும் உங்களோட உங்களுக்காக பாடுபட்டு நீங்கள் தம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படி உங்களுக்கு மாதிரியை வைத்து போனார். We have to imitate Jesus Christ. We have to follow his footsteps.
அவருடைய பாத சுவடுகளை, அடிச்சுவடுகளை பின்பற்றுகிறவர்களாக இருக்க வேண்டும். பேதுரு அதனை பின்பற்றினார். இங்கே தபித்தா கூமி என்று சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். அதே வார்த்தை அங்கே தலித்தா கூமி என்று இயேசு கிறிஸ்து சொன்னார். இவர் தபித்தாள் கூமி என்று சொல்லி எழுப்புவதை பார்க்கிறோம். இந்த சம்பவத்திற்கு முன்பாக முப்பத்தி நான்காம் வசனத்திலே பார்க்கும்போது அங்கே ஐனேயாவை குணமாக்கும் போது அவர் இவ்வாறே சொல்லுகிறார், நீ எழுந்து உன் படுக்கையை நீயே போட்டுக்கொள். முப்பத்தெட்டு வருடமாய் வியாதியாய் இருந்தவனிடத்திலே இயேசு கிறிஸ்து சொன்னதை முன்மாதிரியாக வைத்து, இயேசு கிறிஸ்து செய்த அற்புதங்களை முன்மாதிரியாக வைத்து, இயேசு மொழிந்த வார்த்தைகளை முன்மாதிரியாக வைத்து, இயேசு அற்புதங்கள் செய்யும் போது எவ்விதமாய் செய்தாரோ அவைகளையே முன்மாதிரியாய் வைத்து அதை அப்படியே அதை அப்படியே பற்றி கொண்டு செய்த ஒரு பேதுரு. ஆகையால் அதை அவர் மீண்டும் இங்கே அந்த அடிச்சுவடுகளை பின்பற்றி சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். ஆகையால் அவர் மேல் வீட்டுக்கு அழைத்து கொண்டு போனார்கள். அங்கே விதவைகள் எல்லாரும் பார்த்தீங்களா, தையல்கள் எல்லோரும் தையல்காரி மரத்து போனதை அங்கே அவர்கள் அழுது தொற்காள் தங்களுடனே கூட இருக்கையில் செய்திருந்த அங்கிகளையும் வஸ்திரங்களையும் காண்பித்து அவளை சூழ்ந்து நின்றார்கள். சூழ்ந்து கொள்ளுகிற காரியம், பேதுருவை சூழ்ந்து நின்றார்கள். குளிப்பாட்டி கொண்டு போய் வைத்துவிட்டு கீழே வந்துவிட்ட அந்த ஜனம் கர்த்தரை சூழ்ந்து கொண்டது. ஏனென்றால் பேதுரு கர்த்தருடைய கிருபையில், கர்த்தருடைய வல்லமையில் நிச்சயமாய் நமக்கு நன்மை செய்தவளை மீண்டும் எழுப்பி விடுவார் என்ற விசுவாசத்தோடு அவர்கள் சூழ்ந்து நின்றார்கள். அவர்கள் அற்புதத்தை சூழ்ந்து கொண்டார்கள். அற்புதம் செய்கிறவரை சூழ்ந்து கொண்டார்கள். கிருபையை சூழ்ந்து நின்றார்கள். ஆனால் அங்கே அவர்கள் கைகளில் இருந்தது இறந்து போனவளின் அன்பின் அடையாளங்கள். ஹல்லேலூயா! நற்கிரியைகளின் அடையாளங்களை காண்பித்து, அவள் கொடுத்த ஆடைகளை எல்லாம் காண்பித்து, அது எவ்வளவு அற்புதமான ஒரு காரியம். யோசித்து பாருங்கள். நாம் ஒருவர் நம்மை பார்த்து உங்களுடைய உடை மிகவும் அழகாக இருக்கிறது என்றால் நாம் நம்மை குறித்து பாராட்டியதிலே மகிழ்ந்து போகிறோம். அந்த ஆடையை தைத்து கொடுத்தவர் யார், அதை நமக்கு பொருத்தமாக தைத்தவர் யார் என்பதை நாம் மறந்து விடுகிறோம். நமக்கு நீதியின் வஸ்திரத்தை தைத்து கொடுக்கிற ஆண்டவரை நினைத்து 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 பார்க்கும்போது நாம் அவருக்கு ஆடை தைக்கிறவர்களாக மாறிவிடுவோம். ஹல்லேலூயா! அவருக்கு ஊழியம், பணிவிடை ஊழியம். இங்கே இவ்விதமாகத்தான் அந்த இரண்டு பேர் சென்று பேதுருவை விசுவாசத்தோடு தாமதம் பண்ணாதபடிக்கு அழைத்து கொண்டு வந்தார்கள். இங்கே மூன்று காரியத்தை நாம் பார்க்கிறோம். முப்பத்தி ஏழாம் வசனத்திலே கிடத்தை வைத்தார்கள், கிடத்தப்பட்டவள். அடுத்து நாற்பதாம் வசனம், தபித்தாளே எழுந்திரு என பேதுரு சொன்னபோது அப்பொழுது அவள் தன் கண்களை திறந்து பேதுருவை பார்த்து உட்கார்ந்தாள். கிடத்தப்பட்டவள் உட்கார்ந்தாள். அதற்கு பின்பு அவன் அவளுக்கு கை கொடுத்து அவளை எழுந்திருக்க பண்ணி பரிசுத்தவான்களையும் விதவைகளையும் அழைத்து அவளை உயிருள்ளவளாக அவர்களுக்கு முன் நிறுத்தினான். நின்று கிடத்தப்பட்டவள் உட்கார்ந்தாள், நின்றாள். ஹல்லேலூயா. இதுதான் அங்கே பார்க்கிற காரியம். ஒன்று, நம்முடைய மரணம் நம்முடைய அடையாளங்களை வெளிப்படுத்த வேண்டும். நம் அன்பின் அடையாளங்களை வெளிப்படுத்த வேண்டும். நம் ஊழியத்தின் அடையாளங்களை வெளி வெளிப்படுத்த வேண்டும். நாம் செய்த ஊழியத்தை குறித்து மக்கள் ஸ்லாகித்து இன்னும் கொஞ்ச நாள் இவர் இருந்திருக்கலாமே என்று சொல்லும் விதமாக, இவர் உயிர்த்து எழுந்துவிட மாட்டாரா என்று ஜெபிக்கின்ற சூழல், அப்படியான ஒரு காரியத்தை தொற்காள் நிறைவேற்றியதை நாம் பார்க்கிறோம். அங்கே அவளுடைய பரிசு பொருட்களை எல்லாம் காண்பித்து அழுது புலம்புகிற மக்களை பார்க்கும்போது எவ்வளவாய் அவள் அன்பு கூர்ந்தாள், எவ்வளவாய் அவளுடைய நேசம் இருந்தது, எவ்வளவாய் அவளுடைய நற்கிரியைகள் இருந்தது, எத்தனை நன்மையான காரியங்களை அவள் செய்திருப்பாள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதனால் ஏற்பட்ட அந்த விளைவு அற்புதத்தினால் அநேக விளைவுகள், அற்புதத்தினால் ஆத்தும ஆதாயம், அற்புதத்தினால் அறுவடை என்பதை நாம் இங்கே பார்க்கிறோம். நாற்பத்தி இரண்டாம் வசனம், இது யோப்பா பட்டணம் எங்கும் தெரிய வந்தது. அப்பொழுது அநேகர் கர்த்தரிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களானார்கள். பேதுருவும் அநேக நாள் அங்கே தங்கி இருந்தார் என்று நாம் பார்க்கிறோம். ஆகையால் இந்த ஒரு சம்பவம் எவ்வளவு அழகான ஒரு சம்பவம். ஒரு சீனத்து ஓமையை சொல்லுவார்கள். ஒரு சீன போதகர், ஒரு குரு, அவரிடத்திலே தன் மகனை பறிகொடுத்த ஒரு தாய் வந்து, ஐயா, என் மகனை நான் இழந்து விட்டேன், இந்த சோகம் இந்த துக்கம் என்னால் தாங்க முடியவில்லை, இதற்கு என்ன வழி என்று கேட்கும்போது, என் மகன் மீண்டும் உயிரோடு வருவதற்கு என்ன வழி என்று கேட்டபோது அவர் சொன்னாராம், ஒரு மந்திர கடுகு என்று ஒன்று இருக்கிறது, அந்த மந்திர கடுகை கொண்டு வாரு கொண்டு வந்தால் நான் உன் மகனை மீட்டு விடுகிறேன். ஆனால் அந்த கடுகு யாரிடத்தில் இருக்கிறது என்றால், வாழ்க்கையிலே சோகம் துக்கம் என்பதையே பார்க்காத ஒருவர் வீட்டில் அது இருக்கும் என்று சொன்னாராம். இந்த பெண்ணும் ஒவ்வொரு வீடாக சென்று ஒவ்வொரு வீட்டிலும் போகும்போது அங்கு ஒரு வீட்டிலும் சோகம் நிகழாத வீடு இல்லை.
ஒவ்வொருவரும் தாங்கள் அடைந்த சோகத்தை குறித்து, தாங்கள் அடைந்த துக்கத்தை குறித்து சொன்னபோது அந்த கடுகு அவளுக்கு கிடைக்கவில்லை. ஆனால் அநேகருடைய சோக கதையை கேட்டபோது தன்னுடைய சோகம் பெரிதா இல்லை என்று சொல்லி திரும்பி வந்து அந்த குருவிடத்திலே நன்றி சொன்னதை சொன்னதாக ஒரு காரியம். கர்த்தர் சொல்லுகிறார், கடுகு விதை விசுவாசம் இருந்தால் போதும், அதுதான் மந்திர கடுகு. நம்முடைய கர்த்தர் கொடுத்த மந்திர கடுகு நம்மிடத்தில் இருக்கும்போது மரத்தை பிடுங்கி சமுத்திரத்தில் எரியும் அளவுக்கு நமக்கு வல்லமை கிடைக்கும். அந்த விசுவாசம் நமக்கு இருக்க வேண்டும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இங்கே அவர்கள் மேல் வீட்டிலே கிடத்தியது, அவள் கிடத்தப்பட்டவள் உட்கார்ந்தாள், உட்கார்ந்தவள் எழுந்து நின்றாள். மீண்டும் அவர்கள் அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆனந்த பாக்கியம், ஒரு ஆனந்த சந்தோஷம் கிடைத்ததை நாம் பார்க்கிறோம். இங்கே தொற்காள் அவர்களுக்காக எதையெல்லாம் செய்தாள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். நாம் அவளுடைய நற்கிரியைகளை குறித்து அறிகிறோம். நீதிமொழிகள் பதினொன்று இருபத்தி ஐந்து இவ்விதமாய் சொல்லுவதை நாம் பார்க்கலாம். நீதிமொழிகள் பதினொன்று இருபத்தி ஏழு, அதிலே சொல்லப்பட்ட வசனம், நன்மையை ஜாக்கிரதையுடன் தேடுகிறவன் தயை பெறுவான், தீமையை தேடுகிறவனுக்கோ தீமையே வரும். நன்மையை ஜாக்கிரதையாய் தேடிய தொற்காள், ஆகையால் இங்கே தயை பெற்றதை நாம் பார்க்கிறோம். அந்த தயை மீண்டும் அவளுக்கு ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்தது. இன்னும் கொஞ்ச நாள் தொற்காள் அதற்கு பின்பு மரிக்கவில்லையா? லாசரு மரித்தார், தொற்காள் மரித்தாள், யவீருவின் மகளும் மரித்திருப்பாள், எல்லோரும் மரித்தார்கள். ஏனென்றால் மரித்தவர்களில் முதல் பேரானவர் இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. அவர்தான் உயிர்த்தெழுதலின் முதற் பேரானவர். மரித்தவர்களில் உயிர்த்தெழுதலில் முதற் பேரானவர் அவர்தான் உயிர்த்தெழுதல். ஆகையால் இது ஒரு சம்பவத்தின் அடிப்படையிலே, ஒரு அற்புதத்தின் அடிப்படையிலே, நம்முடைய வாழ்க்கைக்கு திருஷ்டாந்தமாக சொல்லப்பட்ட காரியங்களிலே இவைகளெல்லாம் நமக்கு படிப்பினையை கொடுப்பதற்கான காரியங்களாய் இருக்கின்ற இந்த காரியங்களை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எவ்வளவு அழகாய், எவ்வளவு தெளிவாய் இங்கே தொற்காளுடைய வாழ்வை குறித்து நாம் பார்க்கிறோம். நற்கிரியைகள், தர்ம காரியங்கள் மிகுதியாய் செய்தாள். இது மூன்று காரியங்கள் அது எவ்வளவாய் கொண்டு வந்தது என்பதை பார்க்கிறோம். அதே போல ஊழியர்களாக இருக்கின்ற நாம் இந்த பரிசுத்த ஆவியின் வரங்களை நாம் பெற்றுக்கொள்ள ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அந்த ஜெபம் நமக்கு முக்கியம். பேதுரு மாத்திரம்தான் செய்வார், செய்திருப்பார், அதற்கு பின்பு செய்யப்படவில்லை என்றெல்லாம் நாம் பேசுகிறோம். அப்படி அல்ல. ஆல்பர்ட் ஹெர்பர்ட் என்கின்ற ஒரு நூலாசிரியர், ஒரு கிறித்தவ ஆராய்ச்சியாளர், அவருடைய நூல், அவர் எழுதிய புத்தகத்திலே நானூறு பேர் மரித்த பின்பு ஊழியர்களால் உயிர்த்தெழுப்பட்ட அந்த செய்திகளின் கோர்வையாய் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். இப்பொழுது, அதாவது இயேசு கிறிஸ்துவின் காலத்தில் அல்ல, இதுவரை நானூறு பேர் உண்மையாகவே மரித்து மீண்டும் உயிர் பெற செய்த ஊழியர்களுடைய அற்புதங்களை குறித்து எழுதியிருப்பதை நாம் பார்க்கிறோம். இன்றும் நடக்கும், இன்றும் நடக்கிறது. அதில் நாமும் பங்கு பெற வேண்டும் என்றால் கிறிஸ்துவை நாம் அடிச்சுவடாய் கொண்டிருக்க வேண்டும். பேதுரு அடிச்சுவடாய் கொண்டார் என்றால் அவர் சொன்ன வார்த்தையை உபயோகப்படுத்துவது அல்ல. அந்த தபித்தாளை எழுந்திரு என்று சொல்லிவிட்டார், படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொன்னார், அப்படி வந்து விடுவதல்ல. கிறிஸ்துவில் வாழ்ந்தார். கிறிஸ்துவில் வாழ்ந்ததினால் அங்கே கிறிஸ்துவில் மரித்தவளை எழுப்பும் அளவிற்கு அவருக்கு வல்லமை கிடைத்தது. அவர் கிறிஸ்துவுக்குள் இருந்தார். கிறிஸ்துவுக்குள் மரித்தவளை மீண்டும் அவளுடைய உறவுகள், அவளை நெருங்கியவர்கள், அவளிடத்திலே அவள் மூலமாக நன்மைகளை பெற்றுக்கொண்டவர்களுக்காக மீண்டும் சிறிது காலம் கர்த்தர் அனுமதித்த காலம் வரை அவளை உயிரோடு எழுப்பும் அந்த வல்லமையை அவர் பெற்றிருந்தார். ஆகையால் அடிச்சுவடுகளை பின்பற்றுகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். நம்முடைய ஊழியத்தின் அடையாளங்களை மக்கள் நம்முடைய மரணத்தின் போது எடுத்துச் சொல்லும் அளவிற்கு அதை கையில் பிடித்து காட்டி வருகின்றவர்களை எல்லாம் சூழ்ந்து நின்று பேசுகிற ஒரு நிலைமையாக நம்முடைய மரணம் இருக்க வேண்டும். அப்படி என்றால் நாம் அந்த அற்புதமான the dress maker of Jesus, இயேசு கிறிஸ்துவுக்கே ஆடை தைத்து கொடுத்த ஒரு தொற்காளை போல நம்முடைய வாழ்வில் அவைகள் இருக்க வேண்டும். தர்மங்களை குறித்து நாம் அறிந்திருக்க வேண்டும். நாம் இந்த ஏழை விதவை காசு போட்டதை குறித்து நாம் பார்க்கிறோம். அந்த மற்ற இடம் மார்க்கு நூலிலும் லூக்காவிலும் எழுதப்பட்டது போலல்லாமல் யோவானிலே எட்டு இருபதை நாம் வாசித்தோம் என்றால் அங்கே காணிக்கை பெட்டி என்று அதற்கு பெயர் இருக்காது, தர்ம பெட்டி என்று சொல்லப்பட்டிருக்கும். தர்ம பெட்டி, அந்த தர்ம பெட்டியை நாம் எவ்விதமாய் உபயோகப்படுத்துகிறோம், பயன்படுத்துகிறோம் என்பதெல்லாம் நமக்கு தொற்காளை நினைவுபடுத்துகிறதாக இருக்க வேண்டும்.
அப்பொழுது விதவைகள் எல்லாரும் அழுது தொற்காள் தங்களுடனே கூட இருக்கையில் செய்திருந்த அங்கிகளையும் வஸ்திரங்களையும் காண்பித்து அவர்களை அவனை சூழ்ந்து கொண்டார்கள். எவ்வளவு அற்புதமான ஒரு காரியம். ஐயா, இந்த வஸ்திரம் அவங்க தச்சு கொடுத்ததாயா, இந்த அங்கி அவங்க பண்ணி கொடுத்ததாயா என்று எவ்வளவாய் அழுதிருப்பார்கள். நன்மைகளை நினைத்து பார்க்கும் நேரமாய் அந்த மரணம் இருக்க வேண்டும். ஆகையால் அவர்கள் அவளை அடக்கம் பண்ணுவதற்கு தயாராக இல்லை. விசுவாசத்தோடு கூட மேல் வீட்டறையிலே கொண்டு போய் கிடத்தி விட்டார்கள், காத்திருந்தார்கள். அந்த ஒரு அவளுடைய அந்த உடல் பழுதடையவில்லை. அது நன்றாக தெரிகிறது. ஏனென்றால் பேதுரு இருந்த இடத்திற்கும் யோப்பாவிற்கும் இருக்கின்ற அந்த டிஸ்டன்ஸ், அவர் வந்து சேருகின்ற காலம் வரை அங்கே ஒரு சின்ன ஒரு பாதிப்பும் அந்த உடலுக்கு வரவில்லை என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அப்படி என்றால் இது கர்த்தர் எப்பொழுதோ அவளை பதப்படுத்தி வைத்திருக்கிறாள், தன்னுடைய ஊழியன் வர வேண்டும் என்று ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். இவர்கள் இந்த அற்புதத்தின் வாயிலாக நிறைய ஆத்துமாக்கள் இங்கே வர வேண்டும், யோப்பா பட்டணத்திலே அநேகர் விசுவாசிகளாக வேண்டும் என்பது கர்த்தருடைய தீர்மானம். ஆகையால் இது நடந்தது, ஆகையால் இப்படி நடந்தது. இதன் மூலமாக நாம் கற்றுக்கொள்வது, நாம் கர்த்தருக்கு ஆடை தைக்கிறவர்களாக இருக்கிறோமா? We can also become a tailor for Jesus. அவள் ஒரு ஆடை தைத்து கொடுக்கிற அற்புதமான ஒரு ஊழியத்தை செய்து கொண்டிருந்தாள். ஆகையால் இந்த நாளிலே நாம் இந்த காரியத்தின் மூலமாக அவருடைய அடிச்சுவடை பின்பற்றுகிறவர்களாக, பேதுருவைப் போல அந்த பரிசுத்த ஆவியின் வரத்தை பெற்றுக்கொண்டவர்களாய், குணமாக்கும் வரம், உயிர்த்தெழச் செய்யும் வரங்களை பெற்றுக்கொள்ளும் அளவிற்கு கிறிஸ்துவில் வாழ்ந்து நாம் இவைகளை செய்ய வேண்டும். அப்படி செய்யும்போது அது நிச்சயமாய் நமக்கும் இந்த நம்முடைய வாழ்விலும் இந்த அற்புதங்களை நம்மால் காண முடியும். அது மாத்திரமல்ல, தொற்காளாய் வாழ வேண்டும். தொற்காளைப் போல நற்காரியங்கள், தர்ம காரியங்கள் மிகுதியாய் செய்யப்பட்டு நம்மையும் மற்றவர்கள் நம்முடைய மரணத்தின் போதும் அவர்கள் நம்முடைய நற்காரியங்களை, அடையாளங்களை கொண்டு வந்து காட்டி அழுகின்ற நிலைமைக்கு நம்முடைய வாழ்வு அந்த பணிவிடை ஊழியத்தின் அந்த ஒரு பணிவிடை ஊழியத்தின் அடிப்படையில் நாம் இருக்க வேண்டும் என்பதுதான் நாம் இதிலே கற்றுக்கொள்ளுகிற காரியம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.